கைவிடப்பட்ட கனவுகள், தொடரும் நம்பிக்கை. இங்கிலாந்து மண்ணில் சுப்மன் கில் தலைமையிலான இளம் இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட கடும் சவாலை எதிர்கொண்டிருந்தது. முதல் டெஸ்ட் போட்டி பதற்றமும் எதிர்பார்ப்பும் நிறைந்ததாக அமைந்தது. இந்திய அணி பந்து வீசத் தொடங்கியதும் எதிரணி பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொரு ரன்னையும் ஈட்டி வந்தனர். அப்போது இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவின் பந்துகளில் பல அருமையான கேட்ச்களை இந்திய வீரர்கள் தவறவிட்டனர். குறிப்பாக இளம் வீரர் ஜெய்ஸ்வால் பும்ராவின் பந்துகளிலேயே மூன்று கேட்ச்களை நழுவவிட்டார். ஒவ்வொரு முறையும் கேட்ச் தவறவிடும் போதும் பும்ராவின் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. மைதானத்திலிருந்த ரசிகர்களின் பெருமூச்சும் வீரர்களின் ஆதங்கமும் கலந்த ஒரு மௌனம் நிலவியது. ஆட்டம் முடிந்ததும் கேட்ச்கள் கைவிடப்பட்டது பற்றி பும்ராவிடம் கேட்டபோது அவரது பதில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. கேட்ச்களை தவறவிட்ட அந்த நொடியில் ஏமாற்றமாகத்தான் இருந்தது, உண்மைதான். ஆனால் இது விளையாட்டின் ஒரு பகுதி, அதையே நினைத்து அழுது கொண்டிருக்க முடியாது என்று நிதானமாக பேசினார். மேலும், களத்தில் நிறைய புதிய வீரர்கள் இருந்தனர். நான் என்னுடைய ஏமாற்றத்தை அவர்கள் முன் காட்டி அவர்களை மேலும் அழுத்தத்திற்கு உள்ளாக்க விரும்பவில்லை. யாரும் இங்கே எதையும் வேண்டுமென்றே செய்யவில்லை. புதியவர்கள் அனுபவத்தில் அனைத்தையும் கற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கூறி இளம் வீரர்களுக்கு தனது முழு ஆதரவையும் நம்பிக்கையும் வெளிப்படுத்தினார்.